Hello friends, welcome to Day to Day Jobs. இந்த சேனலில் வேலைவாய்ப்பு தகவல்கள் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஹவுசிங் அண்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்லேருந்து இருக்கக்கூடிய வேகன்சிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக் முடிச்சவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா nineteen twelve two thousand twenty. So அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில், ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty six thousand four hundred rupees plus allowances உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் bachelor's degree in civil engineering or structural engineering முடிச்சவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாபுக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ், எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் அப்படிங்கிறத ஸோ இதில் மின் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ், செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு online examination plus interview conduct பண்ணுவாங்க. ஸோ கீழே வந்து சிலபஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இப்போது எங்கெல்லாம் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு நியர்பை லொக்கேஷன்ஸாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா four hundred rupees plus examination ஃபீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், அப்படி மொத்தமாக சேர்த்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ எந்தெந்த கேட்டகரிஸ்க்கெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி, ஓசி, எம்பிசி. ஸோ இந்த கேட்டகரிஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா eight hundred rupees application fees இருக்கும். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் எக்ஸாமினேஷன் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே ஸோ இந்த டென்த் ஸ்டெப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அஃபீஷியல் வெப்சைட். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலுக்கான ஒரு ரெக்யர்மெண்ட் தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் சிவில் முடித்தவங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இந்த போஸ்ட்டுக்கு தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் முடித்தவங்க நீங்களுமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். All the best.
Friends, நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.